கோபிகர்ணன் யாரு?
தெலுங்கானா மாநிலத்திலிருந்து சிதம்பரம் நடராஜர் கோவிலுக்கு பயணமாகிக் கொண்டிருந்த கார் கோர விபத்தில் சிக்கி பரிதாபம். திடீரென வெடித்து பழி வாங்கிய டயர் எதிரே மோதியதில் உருக்குலைந்த ஆட்டோவிற்குள் படுகாயமடைந்து அலறி துடித்த 8 பேர். தெலுங்கானா மாநிலம் ஹைதராபாத்தில் இருந்து குடும்பத்தோடு 4 பேர் ஆன்மீக சுற்றுலா செல்வதற்காக கடந்த 3 தினங்களுக்கு முன்பு புறப்பட்டார்களாம். பல்வேறு நகரங்களிலும் ஆன்மீக ஸ்தலங்களை பார்த்துவிட்டு திருவண்ணாமலை சுற்றுலா சென்றுவிட்டு மாலை சிதம்பரம் நடராஜர் கோவில் செல்வதற்காக திருவண்ணாமலையில் இருந்து வந்து கொண்டிருந்த போது சரியாக கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டை அருகே உள்ள வீரமங்கலம் பேருந்து நிறுத்த பகுதியில் திடீரென காரின் முன்பக்க டயர் டமார் என வெடித்திருக்கிறது. கிட்டத்தட்ட 90-100 வேகத்தில் வந்து கொண்டிருந்ததாக கூறப்படும் அந்த கார் தாறுமாறாக ஓடி உருண்டு கவிழ்ந்ததில் எதிரே வந்த ஆட்டோ மீது கோரமாக மோத கார் சாலையோர மரத்தில் மோதி நின்றிருக்கிறது. ஆட்டோவில் பயணித்த எறையூர் கிராமத்தைச் சேர்ந்த 8 பயணிகள், அதில் ஒரு குழந்தை, 4 பெண்கள் உட்பட 8 பேர் படுகாயமடைந்து அலறி துடிக்க, காருக்குள் இருந்தவர்களும் படுகாயமடைந்து அலறி துடிக்க அப்பகுதியில் உள்ளவர்கள் அவர்களை மீட்டு ஆம்புலன்ஸ் மூலமாக உளுந்தூர்பேட்டை மற்றும் கள்ளக்குறிச்சி அரசு மருத்துவமனைகளுக்கு சிகிச்சைக்காக அனுப்பி வைத்தனர். எலவனாசூர் கோட்டை காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து விசாரித்து வருகிறார்கள்.